ஹாய் ஹலோ, நான் உங்கள் சுமதி மாமி. வழக்கம் போல் ஒரு நல்ல பதிவை, உபயோகமான பதிவை உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். நம்ம மனுஷனாக பிறந்துட்டா நமக்கு அஞ்சு வகையான கடன்கள் இருக்குங்க. ரிஷி கடன், தேவ கடன், பித்ருக்கடன், மனுஷ கடன், பூதக்கடன். ரிஷி கடன் அப்படின்னா ரிஷிகள் இயற்றிய வேதங்களையும் புராணங்களையும் ஸ்லோகங்களையும் பாராயணம் செய்யறது. தேவ கடன் அப்படின்னா யாகங்கள் யக்னங்கள் செஞ்சு தேவர்களை பிரீத்தி பண்றது. பித்ரு கடன் அப்படின்னா முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய தர்ப்பணம், சிரார்த்தம் இதையெல்லாம் முறையா செய்யறது. மனுஷ கடன் அப்படின்னா வேதங்களும் சாஸ்திரங்களும் சொல்ற வகையில மனுஷங்க தங்களோட கடமைகளையும் நல்ல செயல்களையும் சரிவர செய்யறது. பூதக்கடன் அப்படின்னா பறவைகள், விலங்குகள் இவற்றையெல்லாம் போஷிக்கிறது. இதுல பித்ரு கடனை நாம செய்யாம விட்டா, அதாவது பித்ருக்களை நாம வழிபடாம விட்டா நமக்கு நம்ம வாழ்க்கையில பல துன்பங்கள் வருங்க. வீட்டில் திருமணம், மகப்பேறு இப்படி நல்ல காரியங்கள் எதுவுமே நடக்காம தடைப்பட்டு போகும். அதனால நம்மையும் நம்ம சந்ததியையும் வாழ வைக்கக்கூடிய பித்ரு வழிபாடுங்கிறது ரொம்பவே முக்கியம். பித்ரு வழிபாட்டுக்கு, அதாவது முன்னோர்கள் வழிபாட்டுக்கு உகந்த நாள் அமாவாசை. பொதுவாக சூரிய சந்திரனின் சேர்க்கையே அமாவாசை அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மகாலய பட்சத்தின் கடைசி நாளான புரட்டாசி அமாவாசையை மகாளய அமாவாசை அப்படின்னு சொல்றோம். சூரிய சந்திர கிரகங்களின் சங்கமத்தில் தோன்றக்கூடிய சோமாதித்ய யதி மண்டலத்தின் தோற்றமே மகாளய அமாவாசை. சோமாதித்ய யதி மண்டலம்னா என்ன மாமி அப்படின்னு கேட்குறீங்களா? சோமம்னா சந்திரன், ஆதித்யனா சூரியன். சோமாதித்ய யதி மண்டலம் அப்படின்னா பித்ருக்களோட ஜீவசக்தி உற்பவிக்கும் இடம். அதாவது சிருஷ்டி பண்றப்போ கடவுள் ஜீவன்களின் ஜீவசக்தி நிறைஞ்ச குடத்தை வச்சு சிருஷ்டியை எப்படி தொடங்குறாரோ அது மாதிரி பித்ருக்களின் ஜீவசக்தி அமுத கலசமாக உற்பவிக்கும் இடம்தான் சோமாதித்ய யதிமண்டலம். பித்ருக்கள் வசிக்கக்கூடிய இடம் பித்ருலோகம் அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியும். பித்ருக்கள் அந்த உலகத்துல சூட்சம வடிவத்துல இருக்காங்க. பித்ரு உலகத்துல பித்ரு தேவதைகள் இருக்காங்க. அவங்க கர்மாவின் கட்டளைகளை செயல்படுத்தக்கூடியவங்க. கர்ம தத்துவத்தின்படி நம்ம வாழ்க்கைய பித்ரு தேவதைகள் வடிவமைக்கிறாங்க. ஆதியில பிரம்மா ஏழு பித்ருக்களை உண்டு பண்ணினார். அவங்கள நால்வர் சரீரம் உள்ளவர்கள், மற்ற மூவரும் சரீரம் இல்லாமல் தேஜோரூபியாக உள்ளவர்கள். அப்படி படைச்ச அவங்களுக்கு ஆகாரமாக சிரார்த்த காலத்தில் செய்யப்படக்கூடிய தர்ப்பணத்தையும் ஸ்நான காலத்த தர்ப்பணத்தையும் தேவ பூஜையை முன்னிட்டு செய்யப்படக்கூடிய சிரார்த்தத்தையும் நியமிக்கிறார் பிரம்மன்.
அன்னை ஆதிசக்தியின் அருளுடன் கேட்பதை கொடுக்கும் சக்தி உடையவளாக, பிரகிருதியின் அம்சமாக அழகான ஸ்வதா அப்படிங்கிற பெண்ணை சிருஷ்டி செஞ்சு பித்ரு தேவதைகளின் துணைவியாக்கி தர்ப்பண காரியங்களில் ஸ்வதாவோடு கூடிய மந்திரத்தை உச்சரிக்கும்படி கட்டளையும் இடுகிறார் பிரம்மன். அதனால தான் நாம் தர்ப்பணம் செய்யறப்போ ஸ்வதாவோடு கூடிய மந்திரத்தை சொல்கிறோம். அப்படி உச்சரித்து நாம் எள்ளும் தண்ணீரும் விடும்போது ஸ்வதாதேவி அதனை நம்ம சார்பில் நீத்தார் உலகத்துக்கு எடுத்துட்டு போய் உரியவர்களிடம் சேர்ப்பிக்கிறாள். நமது பித்ருக்களை திருப்தி அடைய செய்கிறாள். ஆனால் மகாளய அமாவாசை அன்னைக்கு மட்டும் நமது பித்ருக்கள், அதாவது முன்னோர்கள், சூரிய சந்திர உலகத்துக்கு, நான் சொன்னேன் இல்லையா சோமாதித்ய யதி மண்டலம், அந்த மண்டலத்துக்கு வந்து போறதுனால நம்ம வழங்கக்கூடிய எள்ளும் தண்ணீரும் நமது பித்ருக்களுக்கு ஸ்வதாதேவியின் மூலமாக நேரடியாக அங்கேயே கிடைச்சிடுது. அதனால தான் முன்னோர்களுக்கே உரித்தான இந்த மகாளய அமாவாசை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்ல பலன்களை தரக்கூடியது. இந்த நாட்களில் அளிக்கப்படக்கூடிய தானங்கள் நமது கர்ம வினையை குறைக்கக்கூடியவை. நமது இல்லங்களில் சுப காரியங்களை தடையில்லாமல் நடத்தி தரும் வல்லமை கொண்டவை. நமக்கு மட்டும் அல்லாமல் நமது சந்ததியையும் வாழ வைக்கக்கூடியவை. அதனால் தந்தை இல்லாத ஒவ்வொரு ஆண்மகனும் கண்டிப்பாக அமாவாசையில் தர்ப்பணம் கொடுக்கணும். அதுலேயும் மகாலய அமாவாசையை தவற விடவே கூடாது. பித்ருக்களை அந்த அன்னைக்கு கண்டிப்பாக வழிபட வேண்டும். அவர்களை திருப்தியடைய செய்ய வேண்டும். அவரவர் குடும்ப வழக்கப்படி படையல் போட வேண்டும். பச்சரிசியில் சமைக்க வேண்டும். காகத்திற்கு அன்னமிட வேண்டும். பெற்றோர் மூதாதையர் எவ்வளவுதான் கெட்டவங்களாக இருந்தாலும் பித்ரு வழிபாட்டினை செய்ய வேண்டியது ஒவ்வொரு பிள்ளையோட கடமை. அப்படி நீங்கள் பித்ரு பூஜை செய்கிறப்போ மாமி சொல்லக்கூடிய இந்த பித்ரு ஸ்துதியை, அதாவது முன்னோர்கள் வணக்க துதியை சொல்லி வழிபடுங்க. பலன் அதிகமாக கிடைக்கும். இதை பெண்களும் சொல்லலாம். எனக்கு படிக்கிறதுக்கும் சொல்றதுக்கும் வராதே அப்படின்னு நினைக்கிறவங்க கவலைப்பட வேண்டாம். இதை ஒலிக்க விடுங்க. கண்ணை மூடி முன்னோர்களை நினைச்சு வணங்குங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. அவங்களோட ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நல்லது நடக்கும். பிரம்மதேவன் கூறிய இந்த துதியை எவர் ஒருவர் தாய் தந்தையருக்கு திதி தரும் நாளில் கூறி வழிபடுகிறாரோ அவருக்கு இவ்வுலகில் கிடைக்க வேண்டிய அனைத்தும் தடையின்றி கிடைக்கும். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாளய அமாவாசை போன்ற தினங்களில் கணவருடன் சேர்ந்து தீர்த்தக்கரைகளில் நீராடி அன்னதானம் வஸ்திரதானம் செய்து இந்த பித்ரு ஸ்துதியை மூன்று முறை கூறினால் தேவர்கள் பித்ருக்கள் இருவரின் ஆசீர்வாதமும் ஒரு சேர உங்களுக்கு கிடைக்கும். பதிவை தொடர்ந்து பாருங்க, பித்ரு ஸ்துதியை கேளுங்க. ஸ்ரீ பிரம்மோவாச்ச நம பித்ரே ஜன்மதாத்ரே சர்வதேவமயாய ச சுகதாய பிரசன்னாய சுப்ரீதாய மகாத்மனே சர்வயஜ்ஞஸ்வரூபாய ஸ்வர்காய பரமேஷ்டினே சர்வதீர்த்தாவலோகாய கருணாசாகராய ச நம சதா சுதோஷாய சிவரூபாய தே நமः. சதா அபிராதசமினே சுகாய சுகதாய ச துர்லபம் மானுஷமிதம் ஏன லப்தம் மயா வபுः சம்பாவனீயம் தர்மார்த்தே தஸ்மை பித்ரே நமோ நமः. தீர்த்தஸ்நானதபோஹோமம் ஜபாதிபஸ்மதர்சனம் மகாக்ரோஷ்ச குரவே தஸ்மை பித்ரே நமோ நமः. யஸ்ய பிராணாமஸ்தவனாத் கோடீச பித்ருதர்ப்பணம் அஸ்வமேத சதைஸ்துல்யம் தஸ்மை பித்ரே நமோ நமः. இவ்வளவுதான் ஸ்லோகம், சின்ன ஸ்லோகம். பின்னாடி வருது பலஸ்ருதி, அதாவது இந்த ஸ்லோகத்தை சொல்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலனை விளக்கக்கூடியது. இதம் சோஸ்திரம் பித்ருபுண்ணியம் எப்படேத் பிரயதோ நரஹ பிரத்யகம் பிராதருத்தாய பித்ருஸ்ராத்ததினேபி ச ஸ்வஜன்ம திவசே சாட்சாத் பிதுரக்ரே ஸ்திதோபி வா ந தஸ்ய துர்லபம் கிஞ்சித் சர்வஜ்ஞாதாதிவாஞ்சிதம் ஞானாவ கர்ம கிருத்வாதி யஸ்தௌதி பிதரம் சுதஹ சத்ருவம் பிரவிதாயைவ பிராயஷ்சித்தம் சுகி பவேத். பித்ருப்ரீதிகரோ நித்யம் சர்வகர்மாண்யஹர்ஹதிஹ. இது பிருஹத் தர்மபுராணே பித்ருஸ்துதி சம்பூர்ணம். கண்டிப்பாக இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் பலனடையட்டும். ஓகே, வழக்கம் போல் இந்த பதிவும் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், உபயோகமானதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அதுக்குள்ளே Sumathi mami stories சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
Okay, thank you.